அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட. குறிப்பாக எந்த மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்றைய நாட்கள் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் இருந்து மன்னார் வளைகுடா ஒரு புதிய சுழற்சி ஒன்று உருவாகிறது. தெற்கு கேரளா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய 26, 27 மற்றும் 28 ஆகிய தேதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகளும் விடுமுறை விடப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழை, குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களும் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் தென்காசி மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் மட்டும் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை மற்றும் நாளை மறுதினம் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, கடலூர், ராமநாதபுரம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளை மறுதினம் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்றைய நாட்கள் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய 27ஆம் தேதி அன்றைய நாட்கள் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் கனமுதல் மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.